ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய ஒரு உண்மையான உறவு மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை விட்டு பிரிந்தது என்றால் அது எப்படி உண்மையான உறவாக இருக்க முடியும்? ஆனால் இந்த உறவு உண்மையான உறவு. இதை தெரிந்து கொண்டதனால்தான் இன்று இந்த varahi உனக்கு இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மையான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்ற காலம் வெகு காலமாகிவிட்டது. மீண்டும் இந்த உறவு இப்பொழுது உன்னை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள் கூடி வந்திருக்கின்றது. எதனால் இந்த சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது என்றால், எந்த ஒரு தீய சக்தி உன்னை அந்த உறவிடமிருந்து பிரிப்பதற்கு துளியும் துடித்து கொண்டு நின்று நினைத்ததை சாதித்ததோ, அல்லது மீதம் அந்த தீய சக்தி உன் வாழ்க்கையை விட்டு அழிந்து விட்டதோ. என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு எதிர்மறையாக நடக்கும் பொழுது அதற்கு இன்னொருவர் காரணமாக நிச்சயமாக இருக்கின்றார்கள் என்றால், அப்படி இருந்த ஒருவர் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னையும் உன்னுடைய உண்மையான உறவையும் பிரிப்பதற்கு அத்தனை சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்தது. ஏனென்றால் உனக்கும் உன்னுடைய உண்மையான உறவுக்கும் இடையில் இருந்த அதே அன்புதான் அதற்கு காரணமாக மாறிவிட்டது. இந்த தீய சக்தி எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் உங்களுக்குள் இருக்கின்ற அன்பு அவ்வப்பொழுது அந்த பிரச்சனைகளை பற்றி பேசும் பொழுது அந்த அன்பு அதிகமாக அது அங்கே மோதலாக மாறிவிட்டது. இப்பொழுது எதனால் இந்த வராகியானவள் அந்த அன்பை உண்மையான அன்பு என்று சொன்னேன் என்பது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்தது நிரந்தரமான பிரிவு கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்க்கக்கூடாது என்பதற்காக உன்னை விட்டு பிரிந்தது. நாம் பேச பேச ஒருவருக்கொருவர் மனஸ்தாபங்கள் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதனால் இதை இத்தோடு முடித்து கொள்ள வேண்டும். நாம் நீண்ட காலம் பயணிக்க வேண்டிய வாழ்க்கை இது. இப்பொழுதே அதை முடிக்கின்ற நிலைக்கு வந்துவிடக்கூடாது என்று சொல்லித்தான் இது போன்ற சூழ்நிலைகளை அவர்கள் எதிர்கொள்ள முடியாமல் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். பிரிந்து சென்றாலும் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அன்பு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும் இடையில் இருக்கின்ற அன்பு அந்த அளவுக்கு அதிகரித்து கொண்டே இருந்ததனால்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மீண்டும் கிடைக்கப் போகின்றது.
பிரிவு அன்பை அதிகப்படுத்துகிறது என்றாலே தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த அன்பு எத்தனை உயர்ந்த அன்பு! இந்த அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நீங்காத இடத்தை பிடித்திருந்தது என்று. என் குழந்தையே, இப்பொழுது இந்த அன்பிற்குரிய நம்பிக்கையை நீ கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்களுடையது மட்டும் உண்மையானது அல்ல, உன்னுடையதும் உண்மையான அன்பு. நீயும் அதிக அன்பை அவர்களின் மீது வைத்திருக்கின்றாய். நீயும் அவர்களின் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தாய். அந்த நம்பிக்கையின் அந்த உறவு உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தது. அதனால் தீய சக்தி, தீய எண்ணம் கொண்ட அவர்கள் செய்த பிரச்சனைகள் வேண்டும் என்று இருவருக்கும் இடையில் என்ன இரவு எந்த கலகத்தையும் மூட்டிக் கொண்டிருப்பது, ஒருவர் செய்யாத விஷயத்தை செய்ததாக சொல்லி பிரச்சனைகளில் ஈடுபடுவது என்று எப்பொழுதுமே ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். இவர்கள் சொல்வதை நம்ப வேண்டாம் என்கின்ற முடிவில் இருந்தாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக உறவுகளுக்குள் பிரச்சனைகள் முற்றிவிட்டது. இதை கண்டு அந்த தீய சக்தி அங்கே சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு விஷயம் இருவருக்கும் புரிந்து கொண்டது. என்ன தெரியுமா? இது நம் வாழ்க்கை அல்லவா? அவர்கள் வாழ்ந்து முடித்தவர்கள். இந்த தீய எண்ணங்கள் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்தது என்பதற்காக அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள். நமக்குத்தான் வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தது, மற்றவர்களாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதற்கு மனம் இல்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை அல்லவா அதிகமாக நினைத்து விட்டார்கள். இது போன்று இவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு கொடூரமான மனதை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால் நாமும் அதற்கு தகுந்தாற் போலத்தானே இருந்திருக்க வேண்டும். நாம் ஏன் இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தோம் என்கின்ற உணர்வு இப்பொழுது உங்களுக்குள் வந்துவிட்டது. இவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்திற்கு இவர்கள் எந்த விதத்திலும் பலன் கொடுக்கவில்லை. ஏனென்றால் உறவை பிரிந்து நிற்கும் நேரம் எந்த ஒரு ஆறுதலும் இவர்களிடத்தில் இருந்து கிடைக்கவில்லை. வேண்டும் என்று இவர்கள் செய்திருக்கும் பொழுது எப்படி இவர்கள் உனக்கு ஆறுதல் சொல்வார்கள்? என் குழந்தையே, அது மட்டுமல்லாமல் நிரந்தரமாக இந்த உறவை விட்டு செல்வதற்கான அத்தனை வழிகளையும் அவர்கள் உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அவர்கள் உருவாக்கிய அத்தனை சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை உனக்கு அப்படியே முடித்து விடுகின்ற நிலைக்கு வந்துவிட்டது. இதற்கு மேலும் ஒன்று இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் என் குழந்தை இந்த varahi யினுடைய வாக்கினை நீ கேட்கத் தொடங்கினாய்.
அம்மாவின் வாக்குகளை கேட்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் அத்தனை நல்ல எண்ணங்கள் உருவாக தொடங்கியது. ஒரு நிலையான அன்பு, அதிலும் உண்மையான அன்பு கிடைப்பது என்பது இங்கு யாருக்கும் எளிதில் வாய்ப்பு விடுவதில்லை. யார் நினைத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் இது நடந்து விடுவதில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மையான அன்பு. இந்த அன்பு உன்னோடு காலம் முழுவதும் நிச்சயமாக தொடர்ந்து வரக்கூடிய அன்பு. அப்படி இருக்கும் பொழுது இந்த varahiயின் அன்பினை நீ பிரிந்து இருப்பது இந்த varahiயினால் என்னால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நீ உணர வேண்டும். நீ உணர்கின்ற தருணத்தை தான் நான் உன் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றேன். இனி ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பிரிய வேண்டிய நிலை உனக்கு வரக்கூடாது. அடுத்தவர்களால் ஒரு பொழுதும் நல்ல உறவுகள் பிரியக்கூடாதுதான். தான் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தன்னுடைய நிலைமை இப்படி ஆகிவிட்டது என்பதற்காக அடுத்தவர்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த முட்டாள் மனிதர்கள் சுற்றி இருக்கும் பொழுது இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தையை நீ சிக்கிவிடாமல் இவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்கள் எண்ணங்களை நீ பொய்யாக்கிவிட வேண்டும். இவர்களுக்கு நீ எதை கொடுக்க நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். சொந்த அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும். உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ வாழ வேண்டும். இன்னொருவர் வந்து உன்னிடத்தில் ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது அதற்கு கட்டுப்பட்டு ஒரு நாளும் நீ வாழக்கூடாது. இதைதான் உன் varahi அம்மா உனக்கு என்னாலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க கூடாது என்று சொல்லவில்லை. தேவையான விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவும் தேவையில்லாத விஷயங்களை விட்டு விலகவும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பங்களிலும் இவர்களுக்கு நீ மதிப்பு கொடுத்து இவர்களை நீ உயர்ந்த இடத்தில் வைத்தால் இவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அளவிற்கு நீ இடம் கொடுத்து வைத்திருக்கின்றாய். இவர்கள் செய்வதையெல்லாம் இவர்களோடு இருந்து நீ அவர்களுக்கு உறுதி கொடுப்பது போல இருந்தால் அவர்கள் இன்னமும் செய்வார்கள், இதற்கு மேலேயும் செய்வார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இன்று இந்த varahi சொன்ன இந்த வார்த்தையிலிருந்து உனக்கு ஒன்று மட்டும் தெளிவில் இருக்க வேண்டும். நம்மை விட்டு பிரிந்தது நம்முடைய உயிரான உறவு, நம் மீது உண்மையான அன்பு வைத்த உறவு நிச்சயமாக மீண்டும் நம்மிடத்தில் வரப்போகின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய உள் உணர்வு அவர்களின் மீது இருக்கின்ற அன்பினை மேலும் மேலும் அதிகரிக்கிறது என்பது உண்மை என்றால் இந்த varahi நான் சொல்கின்ற விஷயம் உண்மைதான். எந்த ஒரு விஷயத்தின் மீது அதிகமான கவனத்தை வைக்கின்றோமோ, எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றோமோ, அந்த விஷயம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். இதுதான் ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த தீய சக்திகளை பற்றி தெரிந்த பிறகு இவர்கள் எல்லாம் ஒழித்து விடுவார்கள் என்று நினைத்துக்கொள். என் குழந்தையே, மனதில் நம்பிக்கையோடு உண்மையான அன்பை காலம் முழுவதும் தக்க வைத்துக்கொள்ள நீ தயாராக இரு. இந்த varahi என்றென்றும் உனக்கு உடன் இருப்பேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.